வணக்கம் நண்பர்களே, இந்த உலகம் அழிய 7 சாத்தியமான காரணங்கள் இருக்கிறது. அந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ள காரணம் என்னவென்று தெரியுமா? சிறு கோள் மோதல், அதாவது பூமியின் மீது விண்கற்கள் மோதுவதால் ஏற்படும் ஆபத்து. பூமியை பல விண்கற்கள் கடந்து செல்கின்றன. அவற்றில் சில பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போதே அழிந்து விடுகின்றன. அந்த வகையில் சுமார் 45 ஆண்டுகளுக்கு பின்னர் கடந்த ஜனவரி 24ஆம் தேதி பூமியை 2021 BL3 என பெயரிடப்பட்ட விண்கல் ஒன்று கடந்து சென்றுள்ளது. இந்த விண்கல் இதற்கு முன் 1979ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி பூமியை சுமார் 74 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் கடந்து சென்றது. கடந்த 24ஆம் தேதி 6.6 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் பூமியை கடந்து சென்றுள்ளது. இதே விண்கல் மீண்டும் 2027ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி சுமார் 24 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் பூமியை கடந்து செல்லும் என விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இதன் வேகம் எவ்வளவு தெரியுமா? மணிக்கு 84,220 கிலோமீட்டர். இந்த வேகத்தில் மோதினால் பூமி என்னவாகும்? நினைத்து பார்க்கவே பயமாகத்தான் இருக்கிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன் 45 அடி அகலம் கொண்ட ஒரு சிறு கோள் சுமார் 3 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் பூமியை கடந்து சென்றதாக நாசா அறிவித்திருந்த நிலையில் மீண்டும் ஒரு சிறு கோள் பூமியை கடந்து சென்றுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டில் நார்த் வெஸ்ட் சவுத் ஆப்பிரிக்காவில் விண்கல் ஒன்று பூமியில் மோதி வெடித்து சிதறியது. அதேபோல அபோபிஸ் என்ற விண்கல் 2029ஆம் ஆண்டு அல்லது 2036ஆம் ஆண்டுகளில் புவியை தாக்கலாம் என கணிக்கப்பட்டிருந்தது. இவையெல்லாம் புறந்தள்ளப்பட்டு 2068ஆம் ஆண்டு புவியை தாக்கலாம் என விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளனர். பூமிக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடிய விண்கற்கள் குறித்து நாசா கண்காணித்து வருகிறது. அந்த வகையில் 3 ஆபத்தான விண்கற்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவை 1950 DA, 2010 RF12, 2012 HG2 என அந்த 3 விண்கற்களுக்கு பெயரிடப்பட்டுள்ளது. இப்படி பட்டியலிடப்பட்ட விண்கல் மோதலிலிருந்து நாம் தப்பிக்க முடியுமா என்றால் வாய்ப்பு குறைவுதான். ஒரு விண்கல் பூமியின் மீது மோதுமா என உத்தேசமாக கணிக்கலாம். ஆனால் இப்படி ஒரு விண்கல் பூமியை நோக்கி வருகிறது, இது பூமியோடு நிச்சயமாக மோதும் என்பதை வெறும் 8 மணி நேரத்திற்கு முன்னதாகத்தான் கண்டறிய முடியும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். ஆக மொத்தத்தில் இந்த பூமி பாதுகாப்பாக இல்லை. பூமியில் 70% கடல் இருப்பதால் பூமியோடு மோதும் வாய்ப்பு கொண்ட விண்கற்கள் கடலில் விழ 70% வாய்ப்புள்ளது என்பது மட்டுமே நமக்குள்ள ஒரே ஆறுதல். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.